Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. ஊர்லேருந்து வரப்போ சம்பா கோதுமையில் மாவு அரைச்சி கொண்டு வந்தேன். என் நாத்தனார் தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறேன். சம்பா கோதுமை, உளுந்து, புழுங்கல் அரிசி மூணுமே சம அளவு எடுத்து கழுவி காய வச்சு கொஞ்சமாக இருந்தால் மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். நிறையா இருக்கிறதால மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. தோசை தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கப் மாவு எடுத்துக்கோங்க. ஒரு முட்டை சேர்த்துக்கணும். சம்பா கோதுமை உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஒன் டைம் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். தோசை மாவுலாம் இல்லைன்னு கவலைப்படாமல் இந்த மாவை எடுத்து போட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கணும். விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரைச்சி எடுத்தாக்க கட்டி இல்லாமல் வரும். திக்காக இருந்தால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சுமையாஸ் கிச்சனை லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கேரட்டை திருவி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை மல்லித்தழைலாம் சேர்த்துக்கோங்க. நான் மல்லித்தழை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்துருக்கதால தோசை நல்லா மணமாக இருக்கும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மாவு ரெடி பண்ணியிருக்கேன். தண்ணியாக வேணும் வாடா மாதிரி ஊற்றணுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தோசை பேனில் எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. மாவு 1.5 கரண்டி எடுத்து தோசையாக ஊற்றி எடுத்துக்கணும். மேலே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சைடு வெந்தோன்னே இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. சம்பா கோதுமை தோசை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. தோசை அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்கும். வேறு எந்த தொட்டுக்களுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்றலாம். நான் அப்படியே தான் சாப்பிடுவேன். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.